சாயி பக்தர்களில் பலர் பண கஷ்டங்களுக்கு ஆளாகி கடன்பட்டு நிம்மதி இழந்து உறக்கமும் தொலைந்து தவிப்பதை பார்க்கிறோம். பண கஷ்டம் வர பல காரணங்கள் உண்டு. அனைத்துக்கும் பொதுவாக கர்மா காரணம் என சொல்லிவிடுகிறோம். கடன்படுவதற்கான சூழ்நிலைகளை கர்மா உண்டாக்கி அதற்குள் தள்ளுகிறது. கடன்பட நேரிடும் போது அதை வாங்கி இதை ஈடுகட்டலாம், இதை வாங்கி அதை ஈடுகட்டலாம் என சிந்தித்து மேலும் மேலும் கடன்படுகிறோம். நம்முடைய நாணயம், நேர்மை, திருப்பித் தருகின்ற தகுதி ஆகியவை கடன் பெற்று தரும். ஆனால் இவை அடைப்பதற்கு அவை உதவுவதில்லை. கடன் தர முடியாமல் சிக்கிக்கொள்கிறோம். இந்த நிலையில் பாபாவிடம் முறையிடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறோம். தொடர்ந்து சச்சரிதம் படிக்கிறோம், கோவில்களுக்கெல்லாம் போகிறோம், அன்னதானம் செய்கிறோம். எதை செய்தாலும் பிரச்சனை தீர்ந்தபாடு மட்டுமில்லை என்கின்ற போது பாபா என்னை கைவிட்டு விட்டார் என கூறுகிறோம். பாபா கைவிடவில்லை, கர்மாவிடம் சிக்கிக்கொண்டு தவிக்கிறாய் என்பதே உண்மை. கர்ம வினையின் போக்கு உனக்கு எதிராக இருக்கும் பொழுது உன்னால் எதுவும் செய்துவிட முடியாது. அப்போதைய கிரகங்களின் நிலைக்கு ஏற்பவே உனது புத்தியும் செயல்படும், அறிவு திறனும் செயல்படும். கிரகங்களால் அடைபட்ட எல்லா வழிகளும் சரியாகும் வரை பொறுமை காக்க வேண்டும். அழுது புலம்பினாலும் வேறு உபாயங்களை நாடினாலும் பயன் இருக்காது. அறிவை பயன்படுத்த நினைத்தால் அதுவும் எதிர்மறை விளைவுகளையே தரும். எனவே இதுபோன்ற சூழ்நிலைகளில் அமைதியாக இருந்து விடுவதுதான் நல்லது. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் சில உபாயங்களை பின்பற்றத்தான் வேண்டும். கடன் பற்றியே நினைத்து கவலைப்பட்டால் கடனுக்கு முக்கியத்துவம் தந்து கடவுளை நாம் பின்னுக்கு தள்ளுகிறோம். இதனால் மனோதிடம் குறைந்து விடுகிறது. நம்பிக்கையின்மை என்ற நோய் வந்து பிடித்துக் கொள்கிறது. முதலில் கடன் பற்றிய எண்ணத்தை சிறிது நேரம் தள்ளி வைத்து விடுங்கள். பாபா இதை சரி செய்வார் என உறுதியாக நம்புங்கள். கடனை அடைப்பதற்கான மனோதிடம் உண்டாகும். வெள்ளக்கட்டியை கடித்து கொண்டிருக்கும் எறும்பை போல பாபாவை உறுதியாக பற்றி கொண்டு நின்றால் கடன் தொல்லை எப்படி வந்ததோ அப்படியே உன்னை விட்டு விலகும். அதற்கு முன்பாக கடனால் உனக்கு பாதிப்பு ஏற்படாது. கடன் கொடுத்தவர் நிற்க மாட்டார். மாறாக இன்னும் அவகாசம் பெறுவதற்கான பல சூழ்நிலைகளை பாபா உருவாக்குவார். மூச்சு திணறலோடு மருத்துவமனைக்கு போனால் ஆக்சிஜன் கொடுத்து சுவாசத்தை சீர்படுத்துவதைப் போல கடன் தொல்லையோடு நிற்கின்ற நிலையில் அவரை விடாது பிடித்து கொண்டால் மீளும் உபாயத்தை உடனடியாக பாபா அளிப்பார். இந்த நிலையில் எப்படியும் கடனை அடைத்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்கு வரும். இவர் கடனை திருப்பி தந்து விடுவார் என்ற நம்பிக்கை கொடுத்தவருக்கும் வரும். கடன் சுமையை தாங்க முடியாமல் போக முக்கிய காரணங்கள் சில இருக்கின்றன. எடுக்கின்ற முயற்சிகள் தோற்றுவிடும்போது அதற்கு மேல் முயற்சிக்க பயப்படுகிறார்கள். இனி கடனை அடைக்க முடியாது என கலங்கி சோர்ந்து விடுகிறார்கள்.
நான் சாயி பக்தன், எப்படிப்பட்ட பரிகாரம் தேடி ஓடமாட்டேன். எனக்கு பாபாவின் அருள் உண்டு, துணை உண்டு. அவர் மீது வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை என்னுடைய எல்லா கடன்களையும் அடைத்துவிடும். 26/12/1911 அன்று கபர்தே மகன் பல்வந்திடம் பாபா கூறினார், மாலை வேளையில் ஏதும் விருந்தாளிகளை அனுமதிக்க வேண்டாம், என்னை கவனித்துக்கொள், பதிலுக்கு நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். இங்கே விருந்தாளிகள் என பாபா கூறியது மனதில் தோன்றும் பலவித சிந்தனைகளை, மாலை வேளையில் அதிகமான சிந்தனைகள் தோன்றி மனதை குழப்பும். இவற்றின் மீது கவனத்தை செலுத்தினால் பாபா மீது இருக்க வேண்டிய பக்தியும் நம்பிக்கையும் இருக்காது. பாபா மீது நம்பிக்கை குறைந்தால் எப்பொழுதும் அவர் பின்னால் உறுதியாக நிற்பதையும் எனக்காக அவர் செயல்படுவதையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடியாமல் போய்விடும். கபர்தேயிடம் 18/12/1911 பாபா கூறியது, நீ உணவு உண்டு வேப்ப மரத்தின் நறுமண தென்றலை ரசித்து நன்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நானோ எல்லா விதமான தொல்லைகளையும் தாங்கிக் கொண்டு தூக்கமில்லாமல் இருக்கிறேன். அந்த நாளில் கபர்தே உடல் நலமில்லாமல் இருந்தார். அவரது நோய்களை தன்மேல் ஏற்றிக்கொண்டு அவற்றை தாங்குவது பற்றியே பாபா இவ்வாறு தெரிவித்தார். நோய் மட்டுமல்ல, கடன் மற்றும் எதிரிகள் தொல்லை என எதுவாக இருந்தாலும் நம்மை அதில் ஈடுபடுத்தாமல் மற்ற வேலைகளில் நாம் ஈடுபட்டு கவலையை மறக்கும்படி செய்கிறார் பாபா. அதேவேளை அவர் அந்த சுமைகளை இரவு பகலாக தாங்கிக் கொண்டு தீர்வுக்கான வேலைகளில் ஈடுபடுகிறார். பாரம் உங்கள் மீது ஏற்றப்பட்டு விட்டது என தவிக்கின்ற நீங்கள் அதை அவர் மீது இறக்கி வைத்துவிட்டு அமைதியாக இருங்கள். பொதி உங்கள் மீது இருப்பது போல தோன்றினாலும் பாரம் முழுவதும் அவர் தாங்கிக் கொள்வார். இதுவரை அனைத்தையும் கடந்து வந்த நீ இன்னும் பொறுமையுடன் இருந்து வா. நம்பிக்கையை பாபா மீது திருப்பு. உறுதியாக இருப்பவர் பின்னால் பாபாவும் மாறாமல் உறுதியாக நிற்பார். அவரை நம்பினால் உன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஓம் சாய்.